அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாதிப்புகளை ஏற்படுத்தும் மனித இயல்புகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழுகையில் யார் தலைமையேற்று தொழுகை நடத்துகிறாரோ அவரை முந்தி தம்முடைய தலையை உயர்த்துவதால் அவருடைய தலை கழுதையுடைய தலையாகவோ அல்லது அவருடைய உருவத்தை கழுதையுடைய உருவமாகவோ அல்லாஹ் ஆக்கிவிடுவதை அஞ்ச வேண்டாமா என்று கூறிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகையை, கட்டாய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றுவதனால் அதிகப்படியான நன்மை உண்டு. அப்படி கூட்டாக நிறைவேற்றுகின்ற அந்த தொழுகையை ஒருவர் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருப்பார். அந்த வேளையிலே பின்பற்றி தொழுகின்றவர்கள் அவரை அவருடைய அசைவுகளை, நிலைப்பாடுகளை அனுசரித்து அதை பின்பற்றும் முகமாக தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி யாராவது ஒருவர் இமாம், அதாவது தொழுகையை தலைமையேற்று நடத்தக்கூடியவருடைய செயல்பாடுக்கு ஒரு செயலை முற்படுத்தினால், முந்திக் கொண்டு செய்தால், அதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான வார்த்தைகளை சொல்லி கண்டிக்கிறார்கள். எனவே இது மாதிரியான தருணங்களிலே நம்முடைய நிதானமற்ற இந்த செயல்பாடு நமக்கு குற்றத்தை விளைவித்து விடுகிறது என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுவிட்டு பள்ளிவாசலின் ஒரு மூலையில் அமர்ந்திருந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அவர்களுக்கு காணிக்கை சலாம் சொன்னார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், திரும்பச் சென்று தொழுவீராக, ஏனெனில் நீ முறையாக தொழவில்லை என்று கூறினார்கள். அந்த மனிதர் திரும்பிச் சென்று முன்பு தொழுததை போன்றே தொழுதுவிட்டு வந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் காணிக்கையை வெளிப்படுத்தினார்கள். அப்போதும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ அலைக்க, அவ்வாறே உம்மீதும் சமாதானம் உண்டாகுவ உண்டாகட்டுமாக என்று பதில் சொல்லிவிட்டு திரும்பவும் சென்று தொழுவீராக, நீர் முறையாக தொழுகவில்லை என்று கூறினார்கள். இவ்வாறு மூன்று முறை நடந்தது. மூன்றாவது முறையில் அந்த மனிதர், அவ்வாறாயின் எனக்கு தொழுகையை தொழுகின்ற முறையை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். நீர் தொழுக வேண்டும் என்று நினைத்தால் முதலில் பரிபூர்ணமாக அங்க தூய்மை செய்து கொள்ள வேண்டும். பிறகு புனிதமான மக்காவிலே காபா இருக்கின்ற அந்த பகுதியை முன்னோக்கி நின்று அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் அக்பர் என்று கூற வேண்டும். பிறகு குர்ஆனிலே உமக்கு தெரிந்ததை ஓத வேண்டும். பிறகு குனிந்து ருக்கு செய்வீராக, அதில் சற்று நேரம் நிலை கொள்வீராக, சற்று தாமதிப்பீராக. பின்னர் ருக்குவிலே இருந்து தலையை உயர்த்தி நேராக நிற்பீராக. பிறகு சிரவணக்கம் செய்து அதில் சற்று நேரம் நிலை கொள்வீராக, நிதானப்படுத்திக் கொள்வீராக. பிறகு தலையை உயர்த்தி சற்று நேரம் நன்றாக அமர்வீராக. பின்னர் மீண்டும் சிரவணக்கம் செய்து அதில் சற்று நேரம் நிலை கொள்வீராக, அசுவாசப்படுத்திக் கொள்வீராக. பிறகு எழுந்து நேராக நிற்பீராக. இவ்வாறே உம்முடைய தொழுகை முழுவதிலும் செய்து வருவீராக என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு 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 ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு கடமையான தொழுகையை நிறைவேற்றச் செல்கிறோம். அப்படி நிறைவேற்றுகின்ற போது பதட்டம் இல்லாமல் நிதானமான முறையிலே தொழுகையினுடைய செயல்பாடுகள், அதிலே ஓதக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிதானத்தை அடிப்படையாக கொண்டு அமைய வேண்டும். அந்த இடத்திலே நிதானத்திற்கு முரணாக நடந்தால் அது நம்முடைய தொழுகையில் பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த காரியத்திற்காக வேண்டி தண்டிக்கப்பட்டு விடுவோம் என்கின்ற எச்சரிக்கையும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பதட்டமில்லாத நிலைப்பாட்டை ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.